ஹலோ ஹலோ கேக்குதா சார் யாருமா நான் பிரின்ஸ் கால்வினோட சிஸ்டர் பேசுறேன்ங்க ஆஹ் சொல்லுங்கம்மா என்ன அது இது கே ஸ்டேட்டஸ் எதுக்கு சார் Facebookல அப்டேட் பண்ணீங்க ஏனால என்ன لا எதுக்கு பண்றீங்க நாங்க ஃபேமிலிய அது பார்த்துட்டு இருக்கோம் எதுக்கு நீங்க ஊரே பப்ளிஷ் பண்றீங்க இன்ன என்ன பப்ளிஷ் பண்றாங்க எதுக்கு போடுறீங்க நீங்க அட்வகேட் மெர்லினா கூட வச்சு சால்வ் போடுவீங்களாமா அவரு பத்து தல பத்து தல ராவணன் சொல்லுவீங்களாமா

நீங்க கேட்க வேண்டியது அப்ப அருள் பிரபு நீங்க கேட்டிங்களா ஏன் போட்டு எதுக்கு பெயில் மேட்டர் எதுக்கு வெளிய போடுறீங்க கேட்டீங்களா நீங்க யாருமே எங்க ஃபேமிலி மேட்டர் நீங்க வந்து ஒன்ஸ் சொல்லிட்டீங்க எங்க ஃபேமிலி மேட்டர்ல யாரும் தலையிடாதீங்க நீ நாங்க யாருமே தலையிடல சார் பண்ணீங்க என்னங்க விட்டுட்டீங்க அவ்வளவுதான் கையை கையெல்லாம் விடல நீங்க வந்து தவறான இடத்துல போய் தவறான இதுல போனீங்க யாருமே நீங்க வந்து நம்பல யாரு அட்வைஸும் கேட்கல

அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட் எடுத்து இப்ப கடைசில வந்து யாரு பிரின்ஸ்கட் ப்ரோமோட் பண்ணி நீங்க பண்றீங்க இது நல்லா இருக்குதா வெஞ்சன்ஸ் எல்லாம் பேசல நான் வந்து பண்றீங்கன்னு சொல்றேன் அப்ப நீங்க திருமண்டலத்துக்கு விரோதமா ஒரு சைடு ஐயாவுக்கு இப்படி இருக்குன்னு சொல்லி நாங்க எல்லாருமே அமைதியா இருக்கிறோம் ஒரு இது பண்ணல ஆனா நீங்க இன்னொரு சைடுல வந்து இதே டைசி எதிராக செயல்படுற மெர்லின கூட்டு வந்து நீங்க வந்து ப்ரமோட் பண்றீங்க காப்பாத்துனாரு அவர்தான் காப்பாத்தினாரு அவருதான் பத்து தலை கொடுத்தீங்க எதுக்கு ஜெய்பால போய் எல்லாரும் ஒன்றா உங்களுக்கு என்ன தெரியுமா நாங்க வந்து போயிருக்கோம் பிஷப்ப வந்து காபிஸ் அவன் இருங்க பிஷப்ப போட்டோ நிக்கிறான் அவனை டைவெர்ட் பண்றக்கா நாங்க அந்த பக்கம் பேசி அவனை கூட்டிட்டு போய் பிஷப்பை பின்னால காப்பாத்தும் கொண்டு போட்டேன் இதே மாதிரிதான் பிரின்ஸ்காலும் செய்வான் பிரின்ஸ்பா ஜெய்பால ஒன்னா மாமா மஞ்சள் கிடையாது அவன் ஒன்னா நம்பர் எதிரி எங்களுக்கு போதுமா நீங்க ரெக்கார்ட் பண்ணாலும் சரிதான்

இப்ப ஐயா கேட்டுதான் நீங்க போஸ்ட் போட்டீங்க எப்படி இது பொது இது நான் எல்லாரும் வந்து ஏன் போன் பண்ணி கேக்குறாங்க ஐயாவுக்கு என்ன ஆகும் ஐயாவுக்கு என்ன ஆகும் பிரைவேட் இது இதுல கடையா நீங்க பிரைவேட்டா வைக்கல இவ்ளோ நாள் நாங்க வந்து தலையிடல பிரீத்தி வந்து अनाதியா அங்க ஹை கோர்ட்ல நிக்கும்போது நிக்கலாம் கிடையாது நாங்க ஃபர்ஸ்ட் இங்க डिस्ट्रिक्ट डिस्ट्रिक्ट கோர்ட்ல डिस्ट्रिक्ट கோர்ட்ல இருக்கும்போதே கேக்குறேன் ஏமா இங்க போடிங்க ஹை கோர்ட்ல போடிங்கடா ஹை கோர்ட்ல இருந்து இறங்கி வந்து அங்க டிஸ்மிஸ் ஆனப்போ உங்க அமிர்தம் சார் என்ன சொன்னாரு இதுக்கு தான் எல்லாத்தோடியும் அனுசரிச்சு போகணும் யாரும் விரோதிச்சு கூட நாங்க நீங்க தான் விரோதிச்சிங்க அவர் வந்து பிரின்ஸ் உயிரை விட்டுட்டு தான் இத்தனை வருஷம் இருந்தாரு நீங்க வந்து இப்ப அவரே அவரே உங்களுக்கு எதிரா சதி பண்றாருன்னு சொல்றீங்க இது இந்த அநியாயத்தை எங்க போய் சொல்ல நாங்க இந்த தனியாயத்தை எங்க போய் நாங்க சொல்றது இப்ப என்ன உங்ககிட்ட நான் என்ன கேட்டேன் ஏன் சார் இது போட்டீங்க சீக்கிரமா உங்களோட எங்களுக்கு ஆதங்கமா ஐயா வந்து அறுபது நாள் போறதுக்கு எல்லாருமே நீங்க எல்லாருமே காரணம் ஒரு வாரத்துல முடிய வேண்டியது நீங்க வந்து அவரை வந்து அறுபது நாளைக்கு எங்க அப்பா எங்க அதுக்கு என்ன பண்ண முடியும் அவர் வந்து பப்ளிக் ஷீக்கர் உங்க தனிப்பட்ட மனுஷன் கிடையாது அவரு ஒரு பப்ளிக் சீக்கர் நான் வந்து டைஸுன்னு நான் லீகல் அப்டிஸ் எல்லாம் விட்டுருங்க அவரு நீண்ட கால டைசன் உறுப்பினர் நீங்க பிபி கை மலை ஒருத்தரையும் கைவிடலை நீங்களே உங்களுக்கு வந்து குருட்டான பாதையில போயிட்டீங்க அவ்வளவுதான் சொல்லுவேன்

அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது அப்படியே உங்களுக்கு வந்து அப்போ மேரேஜுக்கு வந்து ரெஜிஸ்டர் கொடுக்க கூடாதுன்னு லெட்டர் எழுதுனா உங்களுக்கு துணையா சும்மா பேசாதங்கம்மா எவ்ளோ உங்களை கேவலப்படுத்துனாரு மேரேஜ் விஷயம் நாங்க ஒரு நாள் ஒரு நாள் மேரேஜ் விஷயத்தை போய் பேசிருக்குமா எத்தனை லீகல் நோட்டீஸ் விட்டாரு பொதுகளை குத்துனதெல்லாம் கிடையாது நீங்க சும்மா சொல்லுங்க ஒளி தெரியாதவன் தலையாரி வீட்டுல போய் ஒழிஞ்ச மாதிரி உங்களை அவ்வளவு கலங்கப்படுத்தினாரு நீங்க கூட்டி வச்சு குளோரிஃபை பண்றீங்க நாங்க கண்ணீர் விட்டு ஜவு பண்ணிட்டு இருக்கோம் இந்த ஐயாவுக்கு இப்படி ஆயிருக்கு தடை மாதிரி போயிட்டாரு தட மாதிரி கொண்டு போயிட்டாங்களே நாங்க உங்களுக்கு அதை எடுக்கணும் எடுத்துடறேமா அது ஒண்ணு பெரிய இஷ்யூ கிடையாது ஆனா இன்னைக்கு உங்ககிட்ட பேசுறக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சதுனால சொல்றேன் நீங்க எல்லாரும் நான் இந்த ஆடியோ கூட நான் பேஸ்புக்ல போடுவேன் உங்ககிட்ட பேசினது போமா நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன் போதுமா எனக்கு எனக்கு எந்த பயமும் கிடையாது நீங்கெல்லாம் துரோகி துரோகி கிடையாது நீங்க போய் உங்க கண்ணாடியில உங்க முகங்களை பாருங்க துரோகி பண்ணதெல்லாம் உங்க குடும்பத்தாரு தான் சரி நான் வைக்கிறேன் என்னோட சாமர்த்தியம் பாரு